பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. இந்த டிப்ஸ்க்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரே ஒரு கற்பூரத்தை நல்லா கையிலேயே வந்து நசுக்கி பொடியாக்கி இந்த பவுலில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தூள் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக தூள் ஆகிடும். இந்த கற்பூரத்தை அப்படியே வச்சு அரைச்சி இடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் கையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி புட்டு நீங்கள் தூள் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக தூள் பண்ணி முடிச்ச பிறகு இது கூட இன்னும் ஒரு பொருள் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் இருந்தால் போதும். ஸோ சால்ட்டை வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய சால்ட் வந்து ஆட் பண்ணிடாதீங்க. நான் பாருங்கள் கால் ஸ்பூன் அளவுக்கு தான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த சால்ட்டு, கற்பூரம், தண்ணி இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கிளாத் எடுத்து நீங்கள் இந்த தண்ணியை யூஸ் பண்ணி எந்த இடத்துலலாம் உங்களுக்கு எறும்புகள் தொல்லை அதிகமாக இருக்கும், ஈ தொல்லை அதிகமாக இருக்கும், அந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நீங்கள் தொடச்சி விட்டீங்க அப்படின்னா ஈ எறும்பு தொல்லை இருக்கவே இருக்காதுங்க. சுத்தமாக ரிமூவ் ஆகிடும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ் உங்களுக்கு. இந்த டிப்ஸை வந்து நீங்கள் கிச்சன் மேடையிலையும் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைனா டைனிங் டேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்ச பிறகு நிறையவே ஈ முச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த டைனிங் டேபிளை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு சூப்பராக வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஈ எறும்பு வரவே வராதுங்க டைனிங் டேபிளில். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் அளவுக்கு இந்த லிக்விடை ரெடி பண்ணி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டென் டேஸ் வரும் தாராளமாக இந்த லிக்விடை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தீர்ந்து போச்சு அப்படின்னா மறுபடியும் இந்த லிக்விடை நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க, வீடியோஸை ஷேரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஜஸ்ட் நீங்கள் ஒரு லைக் ஆச்சும் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்க. அப்போ தான் எனக்குமே வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுடைய சிஸ்டர்ஸ் இல்லை பிரதர்ஸ் யாருக்காச்சும் விஷ் பண்ணணும், பர்த்டேக்கு விஷ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய நேமையும் கமெண்ட் செக்ஷனில் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே கமெண்ட் பண்ணுங்க.